தலைப்பு செய்திகள்.
இந்தியாவுடனான பாலம் தேவையற்றது, இலங்கை தனித்திருப்பதே நல்லது, அமைச்சர் சந்திரசேகர். தமிழருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டும். பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக காகித பைகள். மாகாண சபை தேர்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள விசேட குழு. மனித பாவனைக்கு உதவாத தேங்காய் எண்ணெயை எடுத்து சென்றவர் கைது. உணவுப் பொருட்கள் மீதான வரியை ரத்து செய்த ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள்.
ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழி பாதை எனும் எண்ணக்கரு தற்போதைக்கு தேவையில்லை என்று அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தீவாக தனித்து இருப்பதே எல்லாவற்றிற்கும் நன்மையாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தனியார் வானொலியொன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழி பாதையில் உடன்பாடில்லை என்றும் அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராமர் பாலத்தை சென்று மக்கள் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பேச்சாளரும் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான SM Marikkar தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு சம்பளம் அதிகரிப்பு வழங்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்ப்பு இல்லை, அதனை நாம் ஆதரிக்கின்றோம். அதேபோல் வடக்கு கிழக்கு மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி அவசியம் என்ற நிலைப்பாட்டிலும் எமது கட்சி உறுதியாக உள்ளது. வடக்கு கிழக்கு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரன் உரையாற்றுகின்றாரா என்று எனக்கு தோன்றியது. அரச நிறுவனங்களை மறுசீரமைக்க நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் யோசனைகளை வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்துள்ளனர் என்றார். பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக மாற்றீடாக பயன்படுத்தக்கூடிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த காகித பைகளை உற்பத்தி செய்யுமாறு சுற்றாடல், கமத்தொழில் மற்றும் வளங்களின் நிலைத்தன்மை பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவினால் அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பொருட்களை வாங்கும் போது பொலித்தீன் பைகளுக்கு ஒரு தொகையை அறவிடும் முடிவு குறித்து கவனம் செலுத்தி குறித்த மேற்பார்வை குழு இந்த பரிந்துரையை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன்போது குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி இந்த நடவடிக்கையின் மூலம் பொலித்தீன் பயன்பாடு குறைகின்றதா என்பது குறித்து ஆராயப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொலித்தீன் பைகளுக்காக செலுத்த வேண்டிய தொகையை எந்த தரப்பினர் தீர்மானித்தனர் என்றும் குழுவின் தலைவர் அதிகாரிகளிடம் வினவினார். அதற்கு பதிலளித்த அதிகாரிகள் பொலித்தீன் பைகளுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்று வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினர். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட நிலைமையை மீளாய்வு செய்து தேர்தலை விரைவாக நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒரு தெரிவுக்குழுவை நியமிக்க உள்ளதாக சபை முதல்வர் மற்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் ஆரம்பமாவதற்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர வாய்மொழி மூலம் விடைகளுக்கான கேள்வி நேரத்தின் போது பதிலளிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தின் போது பொது நிர்வாக அமைச்சர் ஒரு விசேட தெரிவுக்குழு முறைமைக்கு முன்மொழிந்தார் எனவும் அது குழுநிலை விவாதத்தின் போது சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் கெக்கிராவ பிரதேசத்திலிருந்து மட்டக்களப்பு நகருக்கு மனித பாவனைக்கு உதவாத தேங்காய் எண்ணெயை லொரியில் எடுத்துச் சென்ற சந்தேக நபர் மாவட்ட பொது சுகாதார பரிசோதகர்களால் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டதாக மட்டக்களப்பு பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் உதயகுமார் தெரிவித்துள்ளார். மாவட்ட பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றினை அடுத்து காந்தி பூங்காவுக்கு முன்னால் பயணித்த லொரியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 3 பெரல்களில் ஊற்றி வைக்கப்பட்டிருந்த தேங்காய் எண்ணெய் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட தேங்காய் எண்ணெய் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை பகுதியில் உள்ள மாவட்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் பணிமனைக்கு கொண்டு சென்று அங்கு பரிசோதனை செய்யப்பட்ட போது அது மனித பாவனைக்கு உதவாத தேங்காய் எண்ணெய் என கண்டறியப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் உள்ள பெரிய உல்லாச விடுதிகளில் சமையலுக்கு பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை கொத்தமல்லி மற்றும் புதிய தேங்காய் எண்ணெயுடன் கலப்படம் செய்து நிறத்தை மாற்றி புதிய எண்ணெய் போல விற்பனை செய்து வருவதாக பொது சுகாதார பரிசோதகர்களின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுத்து வருவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். நான் அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக்கொள்ள மாட்டேன். எனினும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு எனது ஆதரவு வழங்கப்படும். இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றனர். இந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாரில்லை. இந்த நாட்டை மேற்படி தரப்பினரே மாறி மாறி ஆட்சி செய்தனர். அந்த காலப்பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியவில்லை.
இவர்கள் இனி என்ன செய்ய போகின்றார்கள் என்றும் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். உக்ரைன் நேட்டோ நாடுகளுடன் இணைவதை எதிர்த்து கடந்த 2022 பிப்ரவரியில் ரஷ்யா தொடங்கிய போர் தீர்வு காணப்படாமல் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இந்நிலையில் இரவோடு இரவாக ரஷ்யாவின் துறைமுக நகரமான நோவோரோசியிஸ்க் மீது உக்ரைன் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த துறைமுக நகரம் ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் ஏற்றுமதி மையமாகும். இந்நிலையில் உக்ரைன் தாக்குதலில் நகரத்தின் மதிப்புமிக்க உட்கட்டமைப்பு சேதமடைந்ததாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட மற்ற நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்வதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போருக்கான அதிக நிதியை நீட்டும் நிலையில் இந்த தாக்குதல் முக்கியம் பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் துறைமுகம், எண்ணெய் டெர்மினல் மற்றும் ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு சேதமடைந்ததாக உக்ரைன் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அப்பகுதியில் தீ கொழுந்துவிட்டு எரிந்த காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. முன்னதாக உக்ரைன் தலைநகர் கிவ் மீது ரஷ்யா வான்வெளி தாக்குதல் நடத்தியதில் 7 பொதுமக்கள் உயிரிழந்த நிலையில் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்துள்ளதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்தார். அண்டை நாடுகளான கனடா, மெக்சிகோ மற்றும் பிரேசில் உட்பட பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்பட்டன. இறக்குமதி வரி உயர்ந்ததால் அமெரிக்காவில் பல்வேறு பொருட்களின் விலை அதிகரித்தது. குறிப்பாக உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். இதையடுத்து சில உணவுப் பொருட்களுக்கான இறக்குமதி வரியை குறைக்க அமெரிக்க அரசு ஆலோசித்து வந்தது. இந்த நிலையில் மாட்டிறைச்சி, காஃபி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் மீதான வரிகளை நீக்குவதற்காக நிர்வாக உத்தரவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த புதிய வரி விலக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நிர்வாக உத்தரவு மூலம் தேயிலை, பழச்சாறு, கொக்கோ, மசாலா பொருட்கள், வாழைப்பழங்கள், ஆரஞ்சு, தக்காளி மற்றும் சில உரங்கள் உள்ளிட்ட பொருட்களின் மீதான வரிகள் நீக்கப்படுகின்றன. இது தொடர்பாக ட்ரம்ப் கூறும்போது, காஃபி போன்ற சில உணவுப் பொருட்கள் மீதான வரியை நாங்கள் குறைத்துள்ளோம் என்றார். உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்து வருவதாக நுகர்வோர்கள் புகார்கள் அளித்து வந்தனர். இது சமீபத்தில் நடந்த மேயர் மற்றும் உள்ளூர் தேர்தலில் எதிரொலித்தது. இந்த தேர்தலில் ட்ரம்பின் குடியரசுக் கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. இதற்கு விலைவாசி உயர்வு பிரச்சினைகள் தான் காரணம் என்று நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் மாட்டிறைச்சி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் மீதான இறக்குமதி வரியை ரத்து செய்வதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1846 இலங்கையில் கைம்பெண்கள் மற்றும் அனாதைகள் ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1988 சுமார் 10 ஆண்டுகளுக்கு பின்னர் பாகிஸ்தானில் இடம்பெற்ற தேர்தல்களில் பெனாசிர் பூட்டோ பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1989 மத்திய அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் எல் சல்வடோர் இராணுவத்தினர் இயேசு சபையை சேர்ந்த 6 மதகுருக்கள் உட்பட 8 பேரை சுட்டுக் கொன்றனர். 2002 சார்ஸ் நோய் முதன் முதலில் சீனாவில் குவாங்டோங் என்ற இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.